உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்பதில் மாற்று கருத்து. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு இந்த மாத பலாபலனை நல்ல முறையிலே நீங்கள் பெறலாம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? சத்தம் போடாத சாதனையை செய்வதிலே கெட்டிக்காரர்கள். கும்பம் அனைத்து ராசிகளுடைய கம்பம், கொடிக்கட்டி பறக்கக்கூடியவர்கள். பார்ப்பதற்கு எளிமையான தோற்றத்தை உடைய இவர்கள் பெரிய பெரிய சாதனைகளை செய்துவிட்டும் சாதாரணமாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட கும்ப ராசிக்கு இந்த மாதத்திலே 3 பெயர்ச்சிகளை சந்திக்க இருக்கிறது. அதில் 2 பெயர்ச்சி சுக்கிரன் சம்பந்தப்பட்டது, ஒரு பெயர்ச்சி சூரியன் சம்பந்தப்பட்டது. இதனால் நல்ல பலன் கெட்ட பலன் கலந்து இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. மேலும் கும்ப ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4 பாதங்கள், புரட்டாதி 1 2 3 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த கும்பராசியை சார்ந்தவர்கள். இந்த கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அறிவு திறமை கூடும். சில முக்கிய முடிவுகளை எடுப்பதன் மூலமாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் வெற்றி காண்பீர். வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேரிடலாம். கவனமாய் இருப்பது நல்லது. மற்றவர்களின் செய்கையால் கோபம் ஏற்படலாம். நிதானம் தேவை. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். வீடு மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு எந்தவித குறைவும் இருக்க. தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனையை வராமல் தடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே எதையும் மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்வது நன்மையை தரும். குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைப்பது நல்லது. பெண்களுக்கு அறிவுபூர்வமாய் செயல்பட்டு சில முக்கிய முடிவுகளை எடுப்பதன் மூலமாக நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேறும். அடுத்தவர் விஷயத்திலே தலையிடாமல் இருப்பது நல்லது. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு பாதுகாப்பு அவசியம். இந்த டிசம்பர் மாதத்தில் பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பு இல்லை. எனினும் வேலை செய்யும் இடத்தில் சிறு சிறு பிணக்குகள் வந்து மறை. கோபம் கலந்த வார்த்தைகள் உதிக்காமல் இருப்பது நன்று. அரசியல் துறையினருக்கு உறுதியும் துணிவும் நிறைந்து இருக்கும். பிரபலங்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். பணியின் நிமித்தம் வெளியூர் செல்ல வேண்டியது வரலாம். அண்டை அயலாருடன் இருக்கும் மனக்கசப்புகளை நீங்கி உற்சாகம் பெறும். மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டா. மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவீர்கள். சக மாணவர்கள் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. அவிட்ட 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலனிலே அக்கறை தேவை. சிறிய விஷயங்கள் கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களும் கவனமாய் பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம், கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்துக்கொண்ட காரியங்கள் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வதும் நல்லது. திருடு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. நட்சத்திர அதிபதி குரு சஞ்சாரத்தால் பண வரத்து அதிகரிக்கும். பயணம் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபம் வரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் கிடைக்கும். கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த டிசம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? விநாயக பெருமானை அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட காரிய வெற்றி உண்டாகும். தடை தாமதம் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு வேழன். அதிர்ஷ்ட தினங்கள் 16 டிசம்பர், 17 டிசம்பர். சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 23, 24 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 1, 5, 6 ஆகும்.
இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மாத பலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. அதை கூடுதலாய் கேட்டு நன்மையை பெறலாம். ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதனால் தினமும் இதை கேட்டு நீங்கள் நன்மையை பெற வேண்டும் என்ற உண்மையை சொல்லி இப்படிப்பட்ட நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.